நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிக்கான வேலை வாய்ப்பு அறிவிப்பு பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பதவிக்கு ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணம் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வு வந்து கிடையாது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பது முதல்ல பார்த்துட்டு அதன் பிறகு நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கப்பட்டுள்ள டீட்டெயில்ஸ் நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஸோ இந்த பதவிக்கான விண்ணப்ப படிவம் இதுதான். ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்சிட்ட பிறகு இத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களோட நகல் அனைத்தும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து தொடர்புடைய ஊராட்சி ஒன்றியத்தின் வட்டார வளர்ச்சி அலுவலர் BDO ஆபீசர் அவர்களிடம் நேரிலோ அல்லது பதிவஞ்சல் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. தகுதி உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து நேர்காணல் கடிதம் அனுப்பி வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, கடலூர் மாவட்டம், அண்ணா கிராமம் வட்டாரம். ஸோ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஊராட்சிகளில் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலர் பதவிக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ எந்தெந்த ஊராட்சிகளில் பார்த்தீங்கன்னா ஊராட்சியின் பெயர் அக்கடவல்லி, இன சூழ்ச்சி பார்த்தீங்கன்னா B C other than backward class Muslim, Azhagu Perumal Kuppam, இன சூழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஜென்ரல். ஜென்ரல் வந்து கொடுத்துருக்கிறதால அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். கீழ் அருங்குணம், இன சூழ்ச்சி பார்த்தீங்கன்னா B C other than backward class Muslim. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு பதினெட்டு முதல் முப்பது வயதிற்கு இருக்க வேண்டும். ஆதி திராவிடர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் பிற்படுத்தப்பட்டோர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். பத்தாம் வகுப்புக்கு மேல் பன்னிரெண்டாம் வகுப்பு any degree, diploma, B BTech முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் மற்றும் அனுமதிக்கப்பட்ட படிகள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன், டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.